முன்னேற்ற கழக அரசை அப்புறப்படுத்தினால் உரிமையை மையமாக கொண்டு இது நடைபெறும் வேறொரு ரீதியிலே சுத்தப்பாக்கை தரைவிட வேண்டும் என்று அற்புமையாக அவர்கள் அளமொட வார நினைச்சேன் வெற்றிகேட்டே கும்பட்ட மாசளை தூக்கி தட்டலை ஏமாத்துறாங்க ஆசையே கூட்டி பற்றை ஏமாத்தி வெச்சிருக்கேன் யாரோட மாடலுக்கு படைமொடக்கு காடாரி பக்கத்துல நிக்கவே என்னென்ன கொடுக்குறாங்க அருடிகளை மாத்தாலி மந்தக்குச்சி முடியுறதெல்லாம் எாவது நாளாக மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார் அறவை பிரியோகளை தாய்மார்களே उ सहोदर उते कलर

அதனால இதெல்லாம் சொல்ல அதுக்காக தான் நான் வந்திருக்க உங்கள் உரிமைகள் என்ன இப்ப இன்னும் பாருங்க இந்த நாள்ல அப்படி ஸ்டாலின் இப்படி ஸ்டாலின் பேர் வைப்பாங்க புது புதுசா பேர் வைக்க போறாங்க தேர்தல் வந்துருச்சு இல்ல ஜோரம் வந்துடும் அவங்களுக்கு வந்துருச்சு என்ன வந்துருச்சு ஜோரம் வந்துருச்சு அங்க அங்கே பரபரப்பா போய் எல்லாம் எல்லாம் திட்டம் வந்து இன்னைக்கு காலையோட பார்த்தேன் அந்த பக்கம் தான் வந்தேன் காந்தி காந்தி

எந்தெந்த வீட்டுல தமிழ்நாட்டு உள்ள கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரெண்டு கோடி பத்து லட்சம் குடும்பங்கள்ல எந்தெந்த குடும்பத்துல எத்தனை பேர் என்ன ஜாதியில இருக்கிறாங்க அவங்க கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா டேட்டா வச்சிருக்கான் எதுக்கு வச்சிருக்கா தேர்தலுக்கு வச்சிருக்கா இந்த டேட்டா கொடுத்தாலும் அவங்க இடஒதுக்கீடு கொடுக்கலாம் வேலை கொடுக்கலாம் கணக்கெடுப்பு இல்லைன்னா வச்சிருக்கிறாங்க எலெக்ஷன்ல மட்டும் அதுக்காக வச்சிருக்கிறாங்க ஆனா சமூக நீதி வேலைக்கு தொழிலுக்கு முன்னுக்கு வந்துடுவீங்க நீ அடிமையா இருக்கணும் மதுவுக்கு அடிமையா இருக்கணும் கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கணும் அதுதான் எங்களுடைய லட்சியம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய விருப்பம் திமுக விருப்பம் அதெல்லாம் சிந்தியுங்கள் சிந்தித்து நல்ல ஒரு முடிவு வருகின்ற தேவையில்லை நான் உன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன் வருகின்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்று முடிவெடுங்கள் இவங்க வரணும் அதை விட இவங்க வரக்கூடாது என்று முடிவெடுங்கள் இவங்க வரக்கூடாது யார் வரக்கூடாது திமுக வரக்கூடாது திமுக வரக்கூடாது நாசப்படுத்திட்டாங்க நாட்டை நாசப்படுத்திட்டாங்க குட்டி சவராக்கிட்டாங்க கொள்ளடிச்சுட்டாங்க இவங்க மீண்டும் வந்தால் அவ்வளவுதான் முடிங்கி போச்சு அறுத்துட்டாங்க வேரோடு அறுத்துட்டாங்க தமிழ்நாட்டில அடுத்துட்டாங்க அதால நிச்சயமாக இவர்கள் வரக்கூடாது தகுதி அற்றவர்கள் தகுதி தகுதியற்றவர்கள் திறமை அற்றவர்கள் தமிழ்நாட்டை ஆள திறமை அற்றவர்கள் தகுதி அற்றவர்கள் இவர்கள் ஆண்டுதல் போதும் அவர் ஆசை வார்த்தைகள் இருந்து பேசுவாங்க இந்த திட்டம் இப்படிலாம் ஏமாத்துவாங்க எதுக்கும் நீ அசரக்கூடாது ஏன்னா இன்னைக்கு நேற்று பேசுனாரு ஸ்டாலின் பேசுற திமுகவுடைய கண்கள் இரு கண்கள் கல்வி சுகாதாரம் இருபது வருஷம் ஒரு அளவில் ரெண்டு துறையும் ஆசைப்படுத்திருக்காங்க கல்வி பத்தி பேசுறாங்க கல்வி எந்த நிலையில இருக்கு தெரியுமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிக்கூடத்துல ஒரு லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர் கிடையாது ஒரு லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர்கள் கிடையாது தமிழ்நாட்டில் இருபதாயிரம் ஆசிரியர்கள் பற்றாக்குறை பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தான் ஒரு அறிவிப்பு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் நாங்கள் நியமனம் பண்ண போறோம் அறிவிப்பு அவ்வளவு வரப்போறது கிடையாது இடைநிலை ஆசிரியர்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டாங்க போட்டுட்டு அது இன்னும் அது நிறைவேற்றணும் ஆர்டர் நிறைவேற்றலாம் மூவாயிரம் பேர் ஆக கல்வித்துறை சுத்தமாக மூழ்கி போச்சு பள்ளி பள்ளிக்கல்வித்துறையும் சரி உயர்கல்வித்துறை சுத்தமாக மூழ்கி போச்சு முழுக்கி போச்சு சுகாதாரம் அதோட மோசம் ஆட்சிக்கு வந்து அதாவது கடந்த நாற்பது ஆண்டு காலத்தில் முதல் முறையாக இவங்க ஆட்சியில் ஒரே ஒரு மருத்துவ கல்விகளும் பிறக்கிற ஒரே ஒரு எம்பிபிசி கூட உயர்த்தல எண்ணிக்கை உயர்த்தல இது இப்படி இவ்வளவு காலமா எந்த ஆட்சியிலயும் அதனால இதெல்லாம் மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற எல்லா துறையிலும் தோல்வி அடைந்து விட்டார்கள் எல்லா துறையிலும் திமுக தோல்வி அடைந்து விட்டது ஆனால் அவர்கள் நாடகம் ஆசை வார்த்தைகள் காலம் வார்த்தைகள் எல்லாம் பேசி வீசி உங்களை வந்து மனசுல அப்படியே மா மாத்துவத்தை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஏமாறாதீர்கள் தமிழக மக்களே ஏமாந்தது போதும் ஏமாந்துவது போதும் கடந்த தேர்தலிலே நீங்கள் ஏமாந்தது போதும் இந்த மறுபடியும் இந்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள் என்று உங்களை மன்றாளி கேட்டுக்கொள்கின்றீர்கள் நம் குறிப்பாக தமிழ்நாட்டுடைய பெண்கள் தயவு செய்து நான் கேட்குறேன் நான் தப்பை அவங்க செய்யாதீங்க தேர்தல் நேரத்தில் வருவாங்க பணத்தை கொடுப்பாங்க மூட்டை எடுத்துக்கிட்டு வருவானுங்க பணம் மூட்டை எடுத்துக்கிட்டு வருவாங்க கொள்ளடிச்சு எடுத்துக்கிட்டு வந்து ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் என்னென்னமோ கொடுப்பானுங்க அதனால் அப்படி கொடுத்தாலும் நீங்கள் மனசை இது அப்படியே சிதமாக வச்சுருக்கீங்க ஏன்னா இவர்கள் துரோகிகள் தமிழ்நாட்டினுடைய துரோகிகள்